தட்சிணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சித்தாரா அஞ்சனா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பக்தி அதிகம். எப்படியாவது கும்பமேளத்துக்கு போனோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பத்தி தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, நம்ம கும்பமேளாக்கு எப்ப போறது? எல்லாருமே போறாங்க, உங்ககிட்ட பணம் இல்லையா? நான் காசுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. அங்க போறதுக்காக ஒரு ஒரு ரூபாவை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் கும்பமேளாக்கு போயே ஆகணும். அப்படின்னா நான் கூட உங்க கூட வந்து வியாபாரத்துல உங்களுக்கு உதவியா இருக்கேன் அத்தை. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன். நம்ம சீக்கிரமா கும்பமேளாக்கு போனோம். இல்லனா கும்பமேளா முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது? அதுக்கு அவளோட மாமியார் சரின்னு சொன்னாங்க. மறுநாள்ல இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து பழம் வியாபாரத்தை வீதி வீதிக்கு போய் விற்க ஆரம்பிச்சாங்க. வாங்கம்மா வாங்க, நல்லா புதுசா ருசி ருசியான பழங்க, வாங்கம்மா வாங்க, வந்து பழத்தை வாங்கிட்டு போங்க. இப்படி மாமியார் மருமக ரொம்ப கஷ்டப்பட்டு பழம் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வாரமாச்சு. அத்தை, இவ்வளவு நாள் நம்ம காத்தது போதும், நம்ம சீக்கிரமா கும்பமேளாக்கு கிளம்பலாம் அத்தை. நீங்களும் ஒரு நல்ல நாளை பாருங்க நம்ம கிளம்புறதுக்கு. சரிம்மா, என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம இன்னைக்கே கிளம்பலாம். இப்படி பேசி அவங்க ரெண்டு பேரும் கும்பமேளாக்கு கிளம்புனாங்க. இப்படி அவங்க அங்க போய் சேர்ற நாள் shivaratri நாளா இருந்துச்சு. அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியல. அங்க பூஜைங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரிய பெரிய பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்க்கவே ரெண்டு கண்ணு பத்தல. அத்தை, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் நல்ல விஷயம்தான் நடந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு shivaratri, அதனாலதான் இங்க இவ்ளோ கூட்டம், நல்ல பூஜை எல்லாமே இருக்கு. இந்த கும்பமேளாவுல அந்த சிவனோட தரிசனத்தை பாக்குறது நம்மளுக்கு ரொம்ப பெருமையான விஷயம் அத்தை. ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நைட்டு முழுக்க ஜாகரணை இருந்து அந்த சிவனோட தரிசனத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உன் புருஷன் சேகர் எங்க இருந்தாலும் கூடிய சீக்கிரத்துல ரொம்ப நல்லா திரும்பி வரணும் அப்படின்னு அந்த சிவங்கிட்ட வேண்டிக்கம்மா. எல்லாமே நல்லதே நடக்கும். கண்டிப்பா அத்தை. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் நைட்டு முழுக்க தூங்காம இருந்தாங்க. மறுநாள் காலையில அங்க இருந்த நதியில குளிச்சு சூரிய நமஸ்காரம் செஞ்சு இப்படி வேண்டிக்கிட்டாங்க. கடவுளே, என் புருஷன் எங்க இருந்தாலும் ரொம்ப நல்லா திரும்பி வர மாதிரி செய்யிப்பா. என் மருமக ரொம்ப நல்லா இருக்கணும். வீட்டை விட்டு போன என் பையன் கூடிய சீக்கிரம் திரும்பி வர மாதிரி செய்யுங்க சாமி அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்ப அங்க ஒரு சாது தண்ணியில முழுவுனாரு. அது யாரோ இல்ல, அது சேகர். அத கவனிச்ச சித்தாரா, அத்த அங்க பாருங்க, அவரை பார்த்தா உங்க புள்ள மாதிரியே இருக்காங்க. அவரு உண்மையிலேயே உங்க புள்ள தானே?
ஆமாமா, பாக்குறதுக்கு சேகர் மாதிரியே தெரியறாரு. சரி, நம்ம அவர்கிட்ட போலாம், இல்லனா அவரு கிளம்பிடுவாரு. அவங்கள பார்த்த உடனே சேகர் அங்கிருந்து வேகமா கிளம்புனாரு. ஆனால் அவங்க சேகர் பின்னாடியே போய் சேகரை பிடிச்சிட்டாங்க. ஏங்க, எதுக்காக என்ன பார்த்த உடனே இப்படி ஓடுறீங்க? எதுக்காகங்க இப்படி சாதுங்க கூட சேர்ந்து இருக்கீங்க? அந்த மாதிரி தப்பு என்ன செஞ்சனா? சித்தாரா, எனக்கு குடும்பம் குழந்தைங்கன்னு எதுவுமே வேண்டான்னு தான் நான் இங்க வந்திருக்கேன். இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். நீ கூட போய் இப்படியே இருந்து ரொம்ப சந்தோஷமா இரு. இப்படி பேசுறதுக்கு உனக்கு கஷ்டமா இல்லையாப்பா? எந்த கடவுள் சொன்னாரு புதுசா கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டிய விட்டுட்டு என்கிட்ட வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு? இப்படி சன்னியாசமா போனோன்னு யாரு சொன்னா? எந்த சுவாமிஜிய கேட்டா கூட நீ செஞ்சது தப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கல்யாணமாயி ஒரு வாரத்திலேயே எதுக்கு இப்படி செஞ்ச? எதுக்கு வந்தேன், எப்படி வந்தேன், ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாது. அந்த கடவுள் என்ன கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன். அவனோட வார்த்தையை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. சித்தாரா அழுந்துகிட்டே, வாங்க வீட்டுக்கு போயிடலாம். இப்படி எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் அவன் அந்த வார்த்தையை கேட்கவே இல்ல. சேகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருந்தாங்க. என் புருஷனை காட்டுற மாதிரி காட்டி மறுபடியும் என்கிட்ட இருந்து தூரம் செய்றீங்களா? அவரு மனசு மாறி மறுபடியும் என்கிட்ட வர மாதிரி செய்யுங்க கடவுளே, உங்களுக்கு புண்ணியமா போகும். நாங்க உங்களோட தரிசனம் பாக்குறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தோம். எங்களோட வேண்டுதலை நிறைவேத்துங்க சுவாமி. அப்படி எவ்வளவோ கெஞ்சி வேண்டிக்கிட்டா. அப்போ அந்த கடவுள் ஒரு சாது ரூபத்துல சேகர் முன்னாடி வந்தாரு. யார பத்தி இவ்ளோ தீர்க்கமா யோசிக்கிறீங்க சுவாமி? என்ன யோசிக்கிறீங்க? என்னன்னு சொல்றது சுவாமி, நான் யார பார்க்க கூடாதுன்னு யோசிச்சேனோ அவங்களையே பார்த்துட்டேன். என் குடும்பத்தையெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு வந்தேன். ஆனா இன்னைக்கு அவங்கள பார்த்துட்டேன். அது நல்லதில்லைன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க வீட்டுக்கு வான்னு என்ன கூப்பிடுறாங்க. ஆனா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். ஆனா அவங்கள பார்த்து எனக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. உங்க கவலை என்னன்னு எனக்கு புரியுது சுவாமி. இந்து தர்மத்துல ஒரு ஸ்ரீக்கு எந்த கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு இருக்கு. எவ்வளோ இடத்துல பொம்பளைங்களுக்காக சண்டை நடந்திருக்கு. அங்க எல்லாம் சாவுதான் நடந்திருக்கு. கடவுளுக்கு பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ விதத்துல கடவுள் கூடியே இருக்கலாம். ஆனா வீட்டுக்காரங்களை கஷ்டப்படுத்தி இல்ல. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க சுவாமி? நான் இதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் என் குடும்பத்தோட போய் சம்சாரம் பண்ணணும் அப்படின்னா? அந்த கடவுளாலேயே பொண்டாட்டி பசங்களை விட்டுட்டு போக முடியல. நீ அந்த சிவனை வேண்டியே, அந்த சிவனுக்கு இல்லையா ரெண்டு பொண்டாட்டி? அவரு அவரோட பொண்டாட்டிங்களை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்குலையா? உண்மையிலேயே அந்த கடவுள்கிட்ட நீங்க இருக்கணும் அப்படின்னா யாரோட மனச நோகடிக்காம உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துகிட்டு அந்த கடவுளை வேண்டிக்கிங்க போதும். அப்படின்னா நீங்க எதுக்கு சுவாமி உங்க குடும்பத்தை விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்க?
நான் எதுக்காக என் குடும்பத்தை விட்டுட்டு வரேன்? என்னோட பக்தருங்களுக்காக வந்திருக்கேன். உன்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு புத்தி சொல்லலான்னு வந்தேன். நான் கிளம்புறேன். நீ உன் குடும்பத்துக்காரங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க போய் அவங்கள பாருங்க. இதுதான் நான் உனக்கு சொல்றது. அப்படி சொல்லி அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அத பார்த்து சேகர் ஆச்சரியப்பட்டான். சுவாமி, நீங்க யாருன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்காகவா இங்க வந்தீங்க? நீங்க சொன்ன மாதிரி நான் என்னோட குடும்பத்தாரு கூட போயே சேர்ந்துக்கிறேன். இப்படி அவனோட அம்மா பொண்டாட்டி எங்க இருக்காங்கன்னு தேடி அவங்க கிட்ட வந்து சேர்ந்தான். அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த கடவுளுக்கு நம்ம கோரிக்கை கேட்டுருச்சு, அதனாலதான் உதவி செஞ்சிருக்காரு. அப்படி சொன்ன உடனே சேகர் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க மறுபடியும் சந்தோஷப்பட்டாங்க. மறுபடியும் அந்த கடவுளை கையெடுத்து கும்பிட்டு 3 பேரும் கிராமத்துக்கு திரும்பி வந்தாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க சேகரை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க கூட சேகர் பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சேகரை பாக்குறதுக்காக வீட்டுக்கு கூட வந்தாங்க. அங்க காந்தம் அப்படிங்கிற பொம்பளை சேகரை பார்த்து, நீங்க கும்பமேளத்துக்கு போனது உங்க அதிர்ஷ்டம்தான். அந்த கடவுளே உங்க பையனை உங்ககிட்ட சேர்த்து வச்சிருக்காரு. நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கீங்க. ஆமா, அந்த கடவுளே எனக்காக வந்து அவர்கிட்ட பேசி மறுபடியும் அவரை என்னோட சேர்த்து வச்சிட்டாரு. இந்த சந்தோஷத்தை என்னால வார்த்தையால சொல்ல முடியல. இதுக்கப்புறம் நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படுறது வேண்டாம். அந்த கடவுள் உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்க எல்லாரையுமே ஒன்னா சேர்த்து வச்சிருக்காரு. ஆமா அண்ணி, நீங்க சொல்றது உண்மைதான். அந்த கடவுள் உண்மையிலேயே எங்க கூடவே இருந்துகிட்டு எங்களை காப்பாத்துனாரு. இப்படி அவங்க கும்பமேளத்துல நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. இப்படி எல்லாருமே அதை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளோ நல்லா நடந்த கும்பமேளத்துக்கு எங்களால போக முடியலன்னு கஷ்டமா இருக்கு. இப்போ இந்த தடவை நீங்க கூட போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்களுக்கு சமாதானம் சொன்னாங்க. இப்படி அவங்க ரொம்ப நேரம் பேசி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாதுவா இருந்த சேகர் தன்னோட குடும்பத்தோட சேர்ந்துட்டான். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது, எதுக்குப்பா சேகர் உனக்கு இந்த குடும்பத்தை விட்டு போகணும்னு தோணிச்சு? என்னவோ எனக்கு தெரியலம்மா, இந்த குடும்பத்தை என்னால காப்பாத்த முடியாது அப்படின்னு எனக்கு தோணி நான் கோயிலுக்கு போயிட்டேன். அப்படியே சாதுவா மாறிட்டேன். ஆனா எனக்கு அந்த கும்பமேளத்துல தான் தெரிஞ்சிச்சு உண்மையான பக்தி அப்படின்னா என்னன்னு. சாக்ஷாத் அந்த கடவுளே வந்து எனக்கு புத்தி சொல்லி இங்க அனுப்பி வச்சாரு. இதெல்லாமே நீங்க செஞ்ச புண்ணியம்தான். நாங்க செஞ்ச புண்ணியம் மட்டும் இல்லங்க, நீங்க எத்தனையோ வருஷமா அந்த கடவுள் கூடயே இருந்திருக்கீங்க. அதுக்காக தான் அந்த கடவுள் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அப்படி சொன்னா சித்தாரா. இப்படி அந்த வார்த்தையை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சது. மறுநாள்ல இருந்து சேகர் வேலைக்கு போய் தன்னோட குடும்பத்தை கஷ்டப்பட்டு காப்பாத்தனா. இப்படி அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பழங்களை வித்து காசை கூட சம்பாதிச்சாங்க.
இவ்வளோ நாளா இந்த சந்தோஷத்தை நான் இழந்துட்டேன். உங்களை விட்டு தூரமாயிட்டேன். நீங்க நான் இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு ஜனங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ನಿನಗೆ ತುಂಬಾನೇ ಕಷ್ಟ ಕೊಟ್ಬಿಟ್ಟೆ. இதுக்கப்புறம் உன் கண்ணுல கண்ணீரை நான் பார்க்க கூடாது, பார்க்கவும் விட மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு சித்தாரா சந்தோஷப்பட்டா. இந்த வார்த்தை எனக்கு போதுங்க. இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் இவ்ளோ வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த கடவுள் என்ன புரிஞ்சுக்கிட்டு என் கஷ்டத்தை போக்கிட்டான். அப்படி சொல்லி அஞ்சனா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருந்து எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ கையில கொடுத்தா இன்னமும் சந்தோஷம். அந்த வார்த்தையை கேட்டு ரெண்டு பேரும் வெக்கப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்த அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெட்டம்மாவுக்கு சரியா தூக்கம் வரல. யாரோ கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்கன்னு நினைச்சாங்க. பக்கத்திலேயே ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. உடனே ரூம்ல இருந்து எந்திரிச்சு வெளியே வந்தாங்க. சமையல் அறையில சத்தம் பயங்கரமா கேக்குதுன்னு அங்க போய் பார்த்தாங்க. அங்க நடக்கிறத பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. சமையல் அறையில தேவி பாவனி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விளங்காத மூஞ்சிய வச்சுக்கிட்டு இங்க நிக்காதடி, இன்னும் கொஞ்ச நேரம் என் முன்னாடி நின்னா அதுக்கப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீ என்னடி என்ன பண்ணுவ? என் கைப்பாத்தியம் எவ்வளவு ரஃப்பா இருக்குன்னு இதுல ஓங்கி ஒரு அறை விட்டனா உன்னால தாங்க முடியாது. நீ அடிக்கும்போது அடி வாங்குறதுக்கு நான் ஒன்னும் பூனைக்குட்டி இல்ல, நான் பாவனி. வாய மூடிக்கிட்டு இங்க இருந்து போறியா இல்லையா? போக மாட்டேன்டி. இது உன்னோட வீடு மட்டும் இல்ல, என் வீடு கூட. சோத்துக்கு வழி இல்லாம வீதியில சுத்துற உன்ன இந்த வீட்டு மருமகளா எனக்கு ஈக்குவலா கொண்டு வந்தாங்களே, சீச்சி, இந்த வீட்டு ஜனங்களை சொல்லணும். இன்னும் ஒரு வார்த்தை பேசின வாய கிழிச்சிடுவேண்டி. இப்படி அவனி தேவி ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போடுறத பார்த்து ரெட்டம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம தலைய பிச்சுக்கிட்டாங்க. ஐயோ கடவுளே, கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா? என்னங்கம்மா நீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்க சத்தம் அக்கம் பக்கம் கேட்டா நம்ம வீட்டு மரியாதை என்ன ஆவுறது? இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் வரமாட்டாங்களா? ரெட்டம்மா எவ்வளவுதான் சத்தம் போட்டு கத்தினாலும் பாவனி தேவி இத கவனிக்கல. வீட்டுக்குள்ள இருக்கிற பொருளுங்களை ஒருத்தர் மேல ஒருத்தர் வீசிக்கிட்டு ரொம்ப சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரெட்டம்மா ஒரு பிளேட்டை எடுத்து அவங்க முன்னாடி தூக்கி போட்டாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. போதும், உங்க ரெண்டு பேரோட சண்டையை நிறுத்துங்கடி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அத்தை, எனக்கு தாகம் எடுக்குது அப்படின்னு சமையலறைக்குள்ள தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த. அதுக்குள்ள இவளும் வந்தா. அவளுக்கு தாகம் எடுக்குதுன்னு தண்ணி குடிக்க போனா. தாகம் அப்படின்றது யாருக்கு வேணா எப்ப வேணா வரலாம் இல்லத்த. இவளுக்கு தாகம் எடுக்கும் போது எனக்கு தாகம் எடுக்க கூடாதா? எனக்கு தண்ணி வேணும்னு நான் வந்தேன். ஒருத்தர் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் தண்ணி குடிச்சிட்டு போயிருக்கலாம்லமா, இப்படி சண்டை போட்டு நிக்கணுமா?
என்னத்த அப்படி பேசுறீங்க? நான் எவ்வளோ பணக்கார வீட்ல இருந்து வந்திருக்கேன். எனக்கு என்ன காசுக்கு என்ன குறைச்சல் இருக்கா? நான் தண்ணி தாகம் எடுக்குதுன்னு தண்ணி குடிக்கும்போது சாப்பாடுக்கே கதி இல்லாதவ வந்து என் கூட போட்டா போட்டி போடுறா. என்னது கதி கெட்டவங்களா? பாருங்கத்த என்ன பேச்சு பேசுறான்னு. இங்க பாருங்கத்த, எனக்கு வர கோவத்துல இவள சாகடிச்சிருவேன். இவளோட தோலை உரிச்சு செருப்பா மாட்டிக்க போறேன். இவ கைய காலை உடைச்சு மூளையில உக்கார வைக்க போறேன். ஐயோ கடவுளே, மறுபடியும் இவளுங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களே. அம்மா தாயிங்களா, கைய எடுத்து கும்பிடுற, நிறுத்துங்க. ஊருக்குள்ள உங்க சண்டைய பத்தி கேள்விப்பட்டா எல்லாரும் என்னதான் அசிங்கமா பேசுவாங்க. உங்களால என்னால வீதியில தலை தூக்கி நடக்க முடியாது, நிறுத்துங்கடி. ரெட்டம்மா இப்படி சத்தம் போட்டு போட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. காலையில விடிஞ்சப்பதான் கண்ணை திறந்து பார்த்தாங்க. சமையல் அறைக்குள்ள அவங்கள சுத்தி நிறைய பொருளுங்க விழுந்திருந்துச்சு. ரெட்டம்மா எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்க மூஞ்சில கோதுமை மாவு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு தன்னோட மருமகங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போனாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. மூஞ்சிய கழுவிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு வச்சாங்க. மருமகங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு சமையல் அறைக்குள்ள வந்தாங்க. அத்தை, என்ன அத்தை சமையல நீங்க செய்றீங்க, ஏன் நான் செய்ய மாட்டேனா? ஐயோ என்ன அத்தை நீங்க போய் சமைக்கிறீங்க, சமையல் செய்ய நாங்க இருக்கோம்ல. என்னத்த உங்க மூஞ்செல்லாம் வீங்கி இருக்கு? இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. 4 பேருக்கு முன்னாடி என்னோட மரியாதைய எடுக்காதீங்க. அட என்ன அத்தை நீங்க சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுமா? ஏன் தேவி, நீ என்கிட்ட சண்டை போட்டியா? அட நானா? இல்லையாக்கா, நான் எப்ப சண்டை போட்டேன்? தொட்டம்மா ஆச்சரியப்பட்டு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்க நைட்டு முழுக்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல, உங்க சண்டையை நிறுத்த வந்து நான் சமையல் அறைக்குள்ளேயே மயக்கம் போட்டு மயங்கி தூங்கிட்டேன். அட என்ன அத்தை, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? ஐயோ அத்தை, உங்களுக்கு என்னவோ ஆயிடுச்சு, வாங்க உடனடியா உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். மருமகங்க பேசுறது பார்த்து ரெட்டம்மாவுக்கு ஷாக் ஆயிடுச்சு. உடனே அந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு யோசிச்சாங்க. சரிங்கம்மா, என்னால சரியா தூங்காம இருக்கிறதுனால இப்படியெல்லாம் தோணுது போல, போய் கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கிட்டு வரேன். இப்படி ரெட்டம்மா அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. மறுபடியும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள பெரிய சத்தங்க கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. உடனே ரெட்டம்மா எந்திரிச்சு ஷாக்குல உடனே சத்தம் வர இடத்துக்கு வந்தாங்க. அங்க வந்து பார்த்தா வெளிய பாவனி தேவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் தொட்டம்மா கண்ணை தொடச்சுக்கிட்டு பார்த்தாங்க. பார்த்தப்போ ரெண்டு மருமகங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தரித்திர புடிச்ச முடிக்கு ரோஜா பூ அவசரமா? எது எது எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். யார் தடி தரித்திரம் புடிச்ச முடின்னு சொல்ற? அன்னைக்கு இங்க செடிங்களை நான் தான் நட்டேன், என்ன பூ எடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
ஒரு தடவை என்னை பார்த்து அப்படி பேசின உன்னோட பல்ல தட்டி எடுத்துருவேன். டைமை வேஸ்ட் பண்ணாம தொட்டம்மா தன்னோட மருமகன் நடுவுல வந்து நின்னுக்கிட்டாங்க. ரெண்டு மருமகங்க நடுவுல வந்து சத்தம் போட்டு கத்துனாங்க. ரெட்டம்மா சத்தம் போட்டதுனால ரெண்டு மருமகங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்போ ரெட்டம்மா அவங்கள அவங்களே சமாதானம் படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ரெண்டு மருமகங்க உக்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்கம்மா நீங்க ரெண்டு பேரும் ஏதோ படத்துல வர மாதிரி பண்றீங்க? ரெண்டு பேரும் இப்பதான் வெளியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இங்க வந்து பார்த்தா ரெண்டு பேரும் அந்யோன்யமா டீ குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பார்த்து நாடகம் ஆடுறீங்களா? என்ன அத்தை நீங்க சொல்றது? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறோமா? காலையில எந்திரிச்சு கூட நீங்க இப்படிதான் சொன்னீங்க. இப்பதான் நீங்க ரெண்டு பேரும் வெளியே ரோஜா பூவுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஐயோ அத்தை, உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு. வெளியே அவ்வளோ பூச்செடி இருக்கும்போது நாங்க எதுக்காகத்த ஒரு ரோஜா பூவுக்கு சண்டை போட போறோம்? உங்களுக்கு தான் எதேதோ ஆயி போயிடுச்சு. ஐயோ அத்தை, நீங்க இப்படி திடீர் திடீர்னு பேசுறது பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. மருமகங்களோட வார்த்தையை கேட்டு டென்ஷனான ரெட்டம்மா தன்னோட ரூமுக்கு போய் படுத்து தூங்குனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இந்த தடவை ரெட்டம்மா அந்த விஷயத்த பெருசாக்காம உடனே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. பக்கத்து வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற பாரிஜாதத்தை கூட்டிக்கிட்டு வந்து, என்ன பாரிஜாதம், என் வீட்டுல இருந்து ஏதாவது சத்தம் கேக்குதா? என்ன அக்கா, முந்தா நேத்து கொஞ்சம் சக்கரை கேக்கும்போது குடுத்தீங்களா நீங்க? இப்ப என் வீட்டுக்கு வந்து என்னை இந்த பக்கம் கூட்டிட்டு வந்து சண்டையா அது இதுன்னு ஏதோ கேக்குறீங்க? ஐயோ நாசமா போனவள, நீயும் உன் சக்கரையும். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். என் வீட்டுல இருந்து ஏதாவது சத்தம் கேக்குதா இல்லையா? நான் எவ்வளோ தடவை கேட்டிருப்பேன், கொஞ்சமாச்சே குடுத்தீங்களா உங்க பிசுனாரி தனத்தினால? ஐயோ பைத்தியக்காரி, நான் என்ன கேக்குறேன், நீ என்னடி பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? முதல்ல நான் கேக்குற கேள்விக்கே பதில் சொல்ல, ஏதாவது சத்தம் கேக்குதா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அக்கா, முதல்ல நான் கேக்குறத கொடுங்க, அப்பதான் நீங்க கேக்குறதுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஐயோ நாசமா போனவளே, எப்ப பார்த்தாலும் திங்கிறது மேலேயே உன் கண்ணு இருக்குடி. உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் பேசாம அந்த செவுத்துக்கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டா. ரெட்டம்மா தன்னோட வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்குள்ள போன உடனே பாவனி தேவி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு கதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்து ரெட்டம்மா ஷாக் ஆகி இப்படி அன்னைக்கு நைட்டு கூட போய் படுத்து தூங்கும்போது மருமகங்க சண்டை போடுற சத்தம் கேட்டுச்சு. மறுநாள் ரெட்டம்மா சீக்கிரமா எந்திரிச்சு தன்னோட மருமகங்களை கூப்பிட்டாங்க. என்ன அத்தை, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களா? அத்தை, இப்ப உங்களுக்கு பரவாயில்லையா? இங்க பாருங்கம்மா, எனக்கு என்னவோ ஆயிருக்கு. எப்ப பார்த்தாலும் தூங்குனா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரியே எனக்கு கனவுங்க வந்துகிட்டே இருக்கு. காமல கண்ணுக்கு பாக்குறது எல்லாமே மஞ்சளாதான் தெரியும் அத்தை.
நாங்க உங்களுக்கு சண்டைக்காரியா தெரியுமா அத்தை? ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. நீங்க இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து நான் உங்களை நல்லாவே பாத்துக்கல. ரொம்ப பிசுனாரியாதான் உங்ககிட்ட நடந்துக்கிறேன். தாராளமா உங்களை இருக்கவே விடல. அதனாலதான் என்னவோ இன்னைக்கு நான் ரொம்பவே டார்ச்சரை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன அத்தை முடிவு எடுத்திருக்கீங்க? நான் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போக போறேன். ஐயோ அத்தை, ஏன் அத்தை அங்கெல்லாம் போறீங்க? உங்களை கட்டி போட்டு உங்களுக்கு கரண்ட்ல ஷாக் எல்லாம் கொடுப்பாங்க அத்தை. பரவாயில்லங்கம்மா, என் வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போகுது. நான் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். உடனே அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து இறங்குன ஆம்புலன்ஸ் டிரைவர் ரெட்டம்மா யாருன்னு கேட்டான். ரெண்டு மருமகங்களும் அத்தைய பார்த்து கை காட்டினாங்க. அப்போ அங்க வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வண்டிக்கு கூட்டிட்டு வந்தான். அப்போ எதிரில பாரிஜாதம் வந்துகிட்டு இருந்தா. ரெட்டம்மக்கா, கொஞ்ச நாளா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்னால நம்ப முடியல. ஆமாண்டி, எப்ப பார்த்தாலும் தூங்கலான்னு போனா என்னோட ரெண்டு மருமகங்க சண்டை போடுற மாதிரியே வெறும் யோசனையா இருக்கு. அவங்க ரெண்டு பேர்ல யாரு முன்னாடி யாரு முதல்ல இந்த வீட்டுக்கு வந்ததுன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னோட பைத்தியக்கார தனத்தினாலதான் இப்படி நடக்குதுன்னு எனக்கு புரியுது. முந்தா நேத்து கூட உன்னை கூட கேட்டேன்ல. ஆமா ஆமா, நீங்க சொன்னது கூட உண்மைதானே. உங்க வீட்ல எப்ப பார்த்தாலும் ரெண்டு மருமகங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்த நான் கூட ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். என்னடி சொல்ற, உண்மையா? அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சர்க்கரைய கொடுத்திருந்தா விஷயத்த அப்பவே சொல்லிருப்பேன். ஐயோ கடவுளே, என்னடி பேசுற நீ? அன்னைக்கு நீ கேட்ட உடனே சக்கரை எல்லாம் கொடுத்திருந்தா நான் உனக்கு நல்லவளா? இப்படி ரெட்டம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரெட்டம்மாவை கூட்டிட்டு போறதுக்காக கம்பவுண்டர் வந்து வெளியே நின்னுக்கிட்டு இருந்தாரு. இப்பவாவது உண்மையை சொல்லுங்கடி, எதுக்காக இப்படி பண்ணீங்க? நீங்களும் எப்ப பார்த்தாலும் இப்படிதானே கஞ்சூஸா இருப்பீங்க. உங்களோட இந்த குணத்தினால நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். அதனாலதான் உங்களுக்கு தெரியாமையே பிளான் போட்டோம். மருமகங்க ரெண்டு பேரும் அப்படி சொன்ன உடனே ரெட்டம்மாவுக்கு மனசே கேட்கல. உடனே அவங்க வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கூடயே அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு.